நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா செமிஃபைனலுக்கு வந்துட்டோம்னு சொல்லு, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல இங்கிலாந்து வந்து அமெரிக்கா வந்து வீழ்த்தி மொத ஆளா செமிஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்கங்க. இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த மேட்ச்ல அமெரிக்கா தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, பேட்டிங்ல ஸ்டார்டிங்ல இருந்தே பட்டை கலப்பாங்கன்னு பார்த்தா ஆண்ட்ரஸ் ஜோஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் ஸ்டீவன் டெய்லரும் ஆரன் ஜோஸும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது இவங்களும் அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு சீட்டுக்கட்டு மாதிரி வந்து விக்கெட் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. நிதிஷ்குமார்ல இருந்து எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல வந்து அமெரிக்கா நூத்தி பதினஞ்சு ரன்னுக்கே ஆறு விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா அமெரிக்கா வந்து மீண்டு வந்து எப்படியாவது நல்ல ஒரு டார்கெட்டை வந்து இங்கிலாந்துக்கு எதிராக கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பத்தொன்பதாவது ஓவர் பவுலிங் போட ஜோர்டான் வந்தாரு. வந்த மனுஷன் நான் எப்படி உங்களோட இன்னிங்ஸை முடிச்சு விட்றேன்னு பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா ஃபர்ஸ்ட் பால்ல கோரி ஆண்டர்சனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹேட்ரிக் விக்கெட்டை எடுத்து அசத்தி அமெரிக்காவோட இன்னிங்ஸே முடிச்சு விட்டுட்டாருங்க. இவரோட அதிரடியான பவுலிங்னால இன்னைக்கு அமெரிக்கா வந்து நூத்தி பதினஞ்சு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இந்த ஒரு டார்கெட்டை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் இங்கிலாந்துக்கு ஜுஜுப்பி மாட்டிருப்பா, அவங்கெல்லாம் சும்மாவே பேஸ்பால் மோட்ல வந்து விளையாடுவாங்க, இந்த ஒரு டார்கெட்டை பார்க்கும்போது பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து இன்னைக்கு பிலிப் சால்ட்டும் ஜோஸ் பட்லரும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அது பிலிப் சால்ட்டு கூட கொஞ்சம் பொறுமையாக தாங்க வந்து விளையாண்டாரு. ஆனா மனுஷன் பட்லர் இருக்காரு, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்க, இன்னைக்கு நான் கேப்டன் இன்னிங்ஸ் மாதிரி ருத்ரதாண்டவம் ஆட போறேன்னு சொல்லி சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டாருங்க. அதுவும் ஒரு ஓவரெல்லாம் வந்து தொடர்ந்து சிக்ஸாக அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சு விட்டுட்டாரு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பட்லர் வந்து முப்பத்தெட்டு பால்ல எண்பத்தி மூணு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால இன்னைக்கு மேட்சை இங்கிலாந்து வந்து ஒன்பது புள்ளி நாலு ஓவர்ல ரொம்ப அழகா இந்த மேட்சை பத்து விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இங்கிலாந்துக்கு வந்து செமிஃபைனலுக்கு போறதுக்கு என்ன நிலைமை இருந்துச்சுன்னா, இன்னைக்கு மேட்சை வந்து பதினெட்டு புள்ளி மூணு ஓவர்ல முடிச்சாங்க அப்படின்னா இங்கிலாந்துக்கு வந்து செமிஃபைனலுக்கு போற நிலைமை வந்துருந்துச்சு. ஆனா இங்கிலாந்து வந்து இந்த ஸ்கோரை பார்த்து பதினெட்டு புள்ளி மூணு ஓவரா நாங்க பத்து ஓவருக்குள்ள முடிப்போம்ப்பான்னு சொல்லி ரொம்ப கம்ஃபர்டபுளா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை இங்கிலாந்து வந்து வின் பண்ணது மூலமா குரூப் டூல வந்து மொத ஆளா இங்கிலாந்து வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்கங்க. இப்போ அடுத்து வந்து நாளைக்கு காலையில நடக்க போற West Indies versus South Africa match வந்து ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்ச் மாதிரி வந்திருக்க போகுது. ஏன்னா இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் அடுத்து வந்து செமிஃபைனலுக்கு வந்து போவாங்க. ஒருவேளை நாளைக்கு நடக்க போற மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த குரூப்ல டாப் ஒன் பிளேஸை வந்து பிடிப்பாங்க. இதே வந்து வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்ணாலும் அவங்களும் வந்து ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச்ல வந்து யார் வின் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.